வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. ஒடிசாவின் வடக்கு எல்லையில மேற்கு வங்கத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்திருக்கிறது. அதாவது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இது தொடர்ந்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மேற்கு வங்கத்தை ஒட்டிய பாலாசூருக்கு வடக்கு புறமாக தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருந்து பிறகு வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பது தேதி வாக்கில உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வழியாக நகர்ந்து அது அதுவும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகரும். இதனிடையே பசிபிக் பெருங்கடலில தைவானை கடந்த ஆழ்ந்த மண்டலம் தற்பொழுது புயலாகி தென்சீன, அதாவது கிழக்கு சீனாவை, தைவானை ஒட்டிய சீனாவை கடக்க தொடங்கி இருக்கிறது. இதை எதுக்கு நான் சொல்றேன்னா, தென்மேற்கு பருவக்காற்று நூறு, அதாவது ட்ரேட் விண்ட், அதாவது வியாபார காற்று ஒட்டுமொத்தமே அரபிக்கடல் பக்கம் வராமல், அதாவது இந்திய பக்கம் திரும்பாமல் ஐம்பது சதவீதம் திரும்பி இருந்தாலும் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் வலுவான ஒரு தென்மேற்கு பருவமழையை மகாராஷ்டிரா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி கோவாவிற்கு கொடுத்து வருகிறது. கர்நாடகாவோட கிருஷ்ணா, கோதாவரி, மகாராஷ்டிரா மற்றும் கோவாவிற்கு மிக கனமழையை கொடுத்து வருகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவின் தலைநகர் பகுதி மும்பையை வெள்ளக்காடாக்கி இருக்கிறது. அரபிக்கடல் காற்று ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கன்னியாகுமரியிலிருந்து குஜராத் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மகாராஷ்டிரா வழியாக கூடுதலாகவும், அதை விட சற்று குறைவாக கோவா வழியாகவும், அதை விட சற்று குறைவாக கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாகவும், பிறகு கடலோர கர்நாடகா, வடக்கு கேரளா வழியாக அதை விட குறைவாகவும் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது.
கேரளா தெற்கு கர்நாடகா வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று அளவில் குறைந்திருக்கிற காரணத்தினால அவ்வப்பொழுது சாரல் மழை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில பொழிகிறது. குறிப்பாக வெப்ப சலனத்துடன் கூடிய மழை பொழிவாக, அதாவது மேக உற்பத்தி வெப்பம் கிடைத்ததும் ஏற்படும் வகையில் மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே நீலகிரி மாவட்டத்திலும் வால்பாறையிலும் பொள்ளாச்சி உள்ளிட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை திடீர் திடீரென்று கொடுக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் மாலை வந்துவிட்டாலே மழை வலுத்து விடுகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நாம் அறிவித்ததுதான் பத்து சென்டிமீட்டருக்குள் மழை இருக்கணும். அதே போல ஏழு எட்டு ஒன்பதுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. நான்கிலிருந்து ஒன்பதுக்குள் மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறது. சற்று கூடுதல் மழை கூடலூர் பந்தலூரில் இருக்கிறது. வால்பாறையில் கொஞ்சம் கூடுதல் இருந்தாலும் நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் இடம். வால்பாறையை விட நீலகிரி நம்பர் ஒன் இடம், அதுவும் பத்து சென்டிமீட்டருக்குள்ளதான். பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடியது பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை, முக்கோணம் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது திடீரென்று சாரல் மழைப்பொழிவாக. நேற்றைய மழைப்பொழிவு பழனியும் தாண்டி தாராபுரம் தாராபுரம் பழனி வரை எட்டி இருக்கும். அதே போல இன்றைக்கும் மழைப்பொழிவு உண்டு. இந்த நிகழ்வு சற்று உள்ளே நகர நகர தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு பரப்பில் கூடும். தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக ஈர்ப்பது குறையும் என்பதனால குறைவாக ஈர்க்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் கேரளாவிலேயே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை இரவு இடிமழை பொழிவாக வரக்கூடிய நாட்களிலே கொடுக்கும். இன்றைக்கு நாளைக்கு சாரல் மழை பொழிவாகவும், பெரும்பாலும் மழை பொழிவு வெயிலுக்கு பின் நல்ல ஒரு வெயில் அடிக்கும். பொள்ளாச்சிலையும் சரி, அது வால்பாறையிலும் சரி, அதே போல் நீலகிரியிலையும் சரி, பொழுது விடிந்து காலை வந்து விட்டால் கொஞ்சம் வெயில் வரும். வெயில் வந்து வெப்பம் கிடைத்ததும் மேக உற்பத்திக்கு அந்த வெப்பம் சாதகமாக அமைந்து மதியத்திற்கு மேல் தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை நீலகிரியிலையும், அவ்வப்பொழுது சாரல் மழையை வால்பாறையிலும், அவ்வப்பொழுது மிக குறைவான மழையாக இருந்தாலும் நனைக்கும் மழை முதல் மிதமான மழை வரை பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதிகளிலையும் கொடுக்கிறது. இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்களிலே வங்கக்கடலோரம் வரைக்கும் மாலை இரவிலே நனைக்கும் மழையாகவும் சாரல் மழையாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் என்று அறிவிக்கப்பட்டதன்படி நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு, கிருஷ்ணகிரி முதல் சென்னை வரைக்கும் வட உள் மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு. இன்றைக்கும் அதுபோல்தான். ஆனால் படிப்படியாக மழைப்பொழிவின் பரப்பும் மழைப்பொழிவோட அளவும் கூடும். நேற்றைக்கு இருபத்தைந்தை விட இன்றைக்கு இருபத்தைந்தா இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவு பரப்பும் மழையோட அளவும் கூடியிருக்கும். அது மாலை இரவு மழைப்பொழிவாக தமிழ்நாட்டிலே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில மதிய மாலை மழையாகவும் இரவு மழையாக நீலகிரியிலையும் இருக்கும்.
ஒட்டுமொத்தம் கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சிக்கு சாரல் மழையாக கொடுத்து, பாலக்காட்டு கணவாயில் இருக்கும் கணவாயிலே சற்று கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்து, மைசூர் வழியாக வரக்கூடிய அந்த சாரல் கிருஷ்ணகிரி தர்மபுரிக்கு சாரல் மழைப்பொழிவாக மாலை இரவிலே கொடுத்து, அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வரைக்கும் மாலை இரவிலே நனைக்கும் மழை முதல் லேசான மிதமான மழை வரை ஆங்காங்கே கொடுக்கும். கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும். டெல்டா மாவட்டங்களுக்கும் எட்டும். இது படிப்படியாக மதுரைக்கும் சிவகங்கைக்கும் ராமநாதபுரம் வடக்கு பகுதிக்கும் புதுக்கோட்டைக்கும் திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் கிடைக்கும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி, அதுவும் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி தென் மாவட்டங்கள் விருதுநகர் மற்றும் மதுரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையில மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவாக அதுல பொழியும். தென்மேற்கு பருவமழை போல் இல்லாமல் ஒரு இடிமழை பொழிவாக. ஆனால் மழை பொழிவு பெய்யாது, திடீரென்று பெய்தால் அது கனமாக பெய்துவிட்டு திடீரென்று நின்றுவிடும். பெய்யும் போது ஒரு ஃபோர்ஸ் இருக்கும், திடீர்னு நின்றுடும். அப்படிப்பட்ட மழை மேற்கு தொடர்ச்சி மலையில. அதாவது வழக்கமாக ஆந்திர பிரதேசத்தில் ஒரு நிகழ்வு இருந்தால் தொடர்ச்சியாக மழைப்பொழிவு கொடுத்து பாதிக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், அதிக மழைப்பொழிவு நீர்வரத்து கொடுக்கக்கூடிய அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்க மழை இருக்கும். ஆனால் இப்பொழுது ஒடிசாவிலும் இல்லை, மேற்கு வங்கத்தில் இருக்கிறது. ஆகையினால மேக உற்பத்தி வெயிலால் வெப்பத்தால் திடீர் திடீரென்று ஏற்று திடீர் திடீரென்று ஏற்பட்டு திடீர் திடீரென்று ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு திடீரென்று நின்றுவிடும். அப்படிப்பட்ட மழை மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். ஆனால் காற்று வலுவாக இருக்கும். நீலகிரியில வலுவான காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். வால்பாறையிலையும் காற்றுடன் மழை இருக்கும். பாலக்காட்டு கணவாயிலையும் காற்றுடன் மழை இருக்கும். ஆனால் குறைந்த நேரம் பெய்துவிட்டு, குறைந்த நேரம் பெய்தாலும் நல்ல மழையாக பெய்துவிட்டு ஓய்ந்துவிடும். அப்படிப்பட்ட வானிலை தான் வரக்கூடிய வானிலை. தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதியும் இருக்கும். இருபத்தி எட்டு அதற்கு முன்பு புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதிகளுக்கு நாளைக்கும் இன்றைக்கோ கொடுக்கலாம். ஆனால் உறுதியாக இம்மாத இறுதியில் நல்ல மழை இருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கு நேற்று வந்துவிட்டது, இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். நனைக்கும் மழை முதல் லேசான மழை வரை. பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது டெல்டாவிற்கு. நல்ல மழை என்பது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு ஒரு கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கு. மாத இறுதியில கண்டிப்பாக கனமழை பொழிவு இருக்கு. இந்த நிலை இப்படி நடந்து கொண்டிருக்க கர்நாடகாவோட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், அதாவது வயநாடு குடகிலே மழை இல்லை, பெரிய அளவிலே மழை இல்லை. கபினி அணை, அதாவது வயநாட்டில் பெய்கின்ற மழை காரணமாக கபினிக்கு பதினைஞ்சாயிரம் கனஅடி தான் தண்ணி வருது. அங்கிருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கனஅடி திறக்கப்படுகிறது. ஆகவே வயநாட்டில் மழை குறைவு. அதுதான் நீலகிரி மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, அது குறைவு. அதே நேரத்தில் குடகுலையும் மழை பொழிவு குறைவு. அதுதான் மைசூருக்கு சாரலாக வருகிறது.
ஆனால் ஹேரங்கி ஹேமாவதி நீர்பிடிப்பு பகுதியில் சற்று கூடுதல் மழை இருக்கு. இதை விட ஒரு சிறப்பு என்னவென்றால் காவிரிக்கு புதிய ஒரு வழித்தடத்தில் ஒரு நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் ஹேமாவதி அணைக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹேமாவதிக்கு வரக்கூடிய தண்ணீர் கேஆர்எஸ்க்குள் வந்து நேற்றைக்கு ஒரு லட்சம் கனடியாக அதிகரித்தது. இன்றைக்கும் அது ஒரு லட்சம் கனடியாக தொடர்கிறது. கேஆர்எஸ்லிருந்தும் கேஆர்எஸ்லிருந்து ஒரு லட்ச ஒரு லட்சம் கனடியும் நேற்றைக்கு இரவு தொண்ணூறாயிரமாக குறைத்து பிறகு மீண்டும் ஒரு லட்சம் ஆகி இருக்கிறார்கள். இப்பொழுது கேஆர்எஸ்லிருந்து ஒரு லட்சமாகவும் கபினிலிருந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரமாகவும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரமாகவும் ஆக ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் கனஅடி காவிரியில கர்நாடகாவிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. காவிரியில கர்நாடகா அணைகளிலிருந்து. ஆக இந்த தண்ணீர் என்பது பத்து டிஎம்சி ஆகும். ஆகவே ஏற்கனவே மேட்டூர்ல இருக்கக்கூடிய தண்ணீர் ஐம்பத்தி மூன்று டிஎம்சி, ஐம்பத்தி நாலு டிஎம்சி, இன்றைக்கு ஐம்பத்தி ஆறாக இருக்கும். ஐம்பத்தி ஐம்பத்தி மூன்றாக இருந்தாலும் இன்னும் வந்து முழு கொள்ளளவை எட்ட தொண்ணூத்தி மூணு டிஎம்சிக்கு ஐம்பத்தி மூணு டிஎம்சின்னா இன்னும் நாற்பது டிஎம்சி தான் தேவை. இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிறது பத்து டிஎம்சி. இன்றைக்கு இந்த தண்ணீர் வந்து சேர்ந்து விட்டால் இன்னும் முப்பது டிஎம்சி தான் தேவை. நாளையும் இதே போல் தொடர்ந்தால் ஆகவே இருபது டிஎம்சி தேவைதான் இருக்கும். ஆகவே இருக்கும் நிலையை பார்க்கும் பொழுது இப்படி ஒரு லட்சம் கனஅடி நான்கு நாளில் வந்தால் மேட்டூர் நாலாவது நாள் நிரம்பிவிடும். அதாவது சரியாக இந்த மாத இறுதியில் ஆடிப்பெருக்குக்கு முன்பே மேட்டூர் நிரம்புவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதே ஒரு லட்சம் கனஅடி வராவிட்டால் சற்று குறைத்தாலும் இரண்டு நாட்களுக்காவது ஒரு லட்சம் கனஅடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு நாட்களிலே ஒரு பதினைந்து இருபது டிஎம்சி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூர் நிரம்ப தேவையான நீர் தேவை நாற்பது டிஎம்சி என்றால் இரண்டு நாளில் ஒரு இருபது டிஎம்சி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால கண்டிப்பாக ஒரு மூன்று நாளாவது இருபது டிஎம்சி கிடைச்சிடும். அதற்கு பிறகு ஒரு இருபது டிஎம்சி தான் தேவை இருக்கும். அந்த இருபது டிஎம்சி நாளொன்றுக்கு ரெண்டு டிஎம்சி கிடைச்சாலே பத்து நாளில் நிரம்பிடும். மூணு டிஎம்சி கிடைத்தாலே ஆறு நாள் ஏழு நாள்லேயே நிரம்பிடும். ஆகவே அதிகபட்சமாக மேட்டூர் நிரம்பக்கூடிய வாய்ப்புள்ள நாள் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்று. அதற்கு பிறகு தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஓரிரு நாள் தாமதம் ஏற்பட்டாலும் ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே மேட்டூர் நிரம்புவதற்கு சாதகம் தெரிகிறது. அடுத்தபடியாக பவானி சாகர். பவானி சாகரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு காலையில பவானி சாகருக்கு நீர்வரத்து ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்தாக இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அவலாஞ்சில அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் சராசரியாக ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்ற அளவிலே இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு கனஅடி தண்ணீரை பவானி சாகருக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. நீலகிரி மாவட்ட எல்லா அணைகளும் நிரம்பிவிட்டது. பில்லூர் அணையும் நிரம்பிவிட்டது. இனிமேல் அங்கே மழை பெய்தால் அது பவானி சாகருக்கு வந்தடையும். இப்பொழுதே முக்கால் டிஎம்சி வந்துவிட்டது. இன்னும் பவானி சாகர் நிரம்ப பதினாலு டிஎம்சி தான். இதில் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு என்றால் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆந்திர கரையோரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலே தீவிரமடைய இருக்கிறது. ஏற்கனவே பதினைந்து பதினாறாம் தேதி தீவிரமடைந்த மழை பொழிவு போல மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் அமைய இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் பவானி சாகர் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல உபரி நீர் மேட்டூர் நிரம்பி கொள்ளிடத்தில் திறக்கும் அளவிற்கு ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. மேட்டூரையும் நிரப்பி மேட்டூரிலிருந்து உபரி நீர் கொள்ளிடம் திறக்கும் அளவிற்கு ஆகஸ்டிலே நீர்வரத்து இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு, வான்மழை தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவாக ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழை, சூரியனின் குத்துக்கதிர் ஆகஸ்ட் பதினைந்து தேதி ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்தே தமிழ்நாட்டிற்கு வந்துவிடும் என்பதனால ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் பெய்யக்கூடிய அந்த தாழ் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டின் வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஆகஸ்ட் மத்தியில் நல்ல மழைப்பொழிவு கேரளாவிலும் கர்நாடகாவிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் இருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் பாசன பகுதிகளிலையும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை குறைவாக பெய்யக்கூடிய மாவட்டம்னா அது தூத்துக்குடி மாவட்டம். அதுக்கு கூட கொஞ்சம் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் பதினைந்து தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும் என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே அறிவித்ததில் மாற்றமில்லை. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கிற காரணத்தினால வங்கக்கடல் வெப்பம் உயரும். அதே போல பசிபிக் பெருங்கடல், தென்சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா வெப்பம் உயரும் என்பதனால வலுவான நிகழ்வு வங்கக்கடல் வந்து வலுவான நிகழ்வு தீவிர நிகழ்வாக நல்ல மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழை காலத்தில் நவம்பர் டிசம்பர் காலத்தில் அக்டோபர் இருபத்தி மூன்றுக்கு மேல் வடகிழக்கு பருவமழை தொடங்கி கொடுக்கும். இது அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ப்ளஸ் மழையை கொடுக்கும். கடலோரம் கண்டிப்பாக ப்ளஸ் ப்ளஸ் இருக்கும். ஒவ்வொரு சிஸ்டமும் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே குறிப்பிட்ட இடங்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்தத்தில் வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இனிமேல் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.